Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா நம்ம 4 பொருள் வச்சு நம்ம இந்த ஹேர் டை வந்து மெயினாக வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து எதுவுமே வந்து உங்களுக்கு எந்த வித ஹேருக்கு வந்து பாதிப்பு வரவே வராது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ஹோமில் வந்து ட்ரை பண்ணலாங்க. இதனால் வந்து உங்களுக்கு முடியை வந்து கொட்டிடுமோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா 5 சின்ன வெங்காயத்தை நான் உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், அதாவது ஒரு 3 கொத்து எடுத்து வச்சுக்கோங்க. கருஞ்சீரகம் வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது 2 மலை நெல்லிக்காய் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அந்த 4 பொருள் தாங்க. இதை வந்து எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நாளையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்கணும். ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்கள் மலை நெல்லிக்காவோட அந்த விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயத்தையும் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஒரு 3 கொத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்குங்க. கருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. அது முடிக்கு வந்து நல்ல கலர் கொடுக்கும், நல்லா முடியை வந்து வளர்கிறதுக்கும் யூஸ் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தது வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து கரகரப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு எப்போவுமே அரைச்சிட்டு அப்புறம் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்து அரை கிளாஸ் தான் ஊற்றுனேன். அப்புறம் வந்து திருப்பி வந்து 1/2 டம்ளர் ஊற்றி தாங்க அரைச்சி எடுத்தேன். இதை நீங்கள் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா வடிகட்டாமல் செஞ்சுருக்கோம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா மையாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து லோ ஹீட்டில் தான் இதை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணணும். ஹை ஹீட்டில் வச்சிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து அந்த கடாய், ஏன்னா நம்ம எடுத்துருக்கிறது இரும்பு கடாயை வச்சு தான் செஞ்சுருக்கோம். அது ஃபுல்லாகவே உங்களுக்கு அப்படியே பிடிச்சிக்கும், ரொம்பவே வந்து கட்டியாயிடும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாக லோ ஹீட்டில் நீங்கள் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு எந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. இப்போ இது பாருங்கள், நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு. இது நீங்கள் லோ ஹீட்டில் வச்சிட்ருக்கும்போது ஒரு 7 நிமிஷம் மட்டும் வைங்க போதுங்க. ஏன்னா இப்போ வந்து இது எல்லா பொருளையும் நம்ம வந்து ஹீட் பண்ணனால உங்களுக்கு வந்து இப்போ சளி தொந்தரவு இருக்குது, இல்லை ஒரு ஹெட்டேக் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. ஏன்னா நல்லா நம்ம ஹீட் பண்ணிட்டோம். ஏன்னா சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், மலை நெல்லிக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் இதெல்லாம் வந்து சில பேர்த்துக்கு தலையில் போடும்போது சேராது.
அவனோட மாதிரி தலைவலி வரும். சில பேர்த்துக்கு சளி ப்ராப்ளம், சைனஸ் ப்ராப்ளம் இந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து இதை ஃபுல்லாகவே நல்லா இந்த மாதிரி ஒரு 7 நிமிஷம் நீங்கள் ஹீட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக சளி ப்ராப்ளம் வரவே வராது. நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் விட்டமின் சி இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு ஹேருக்கு எப்படி க்ரோத் பண்ணி கொடுக்கும்னு உங்களுக்கே தெரியும். அதே சமயத்தில் சின்ன வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா வழுக்கையாக இருக்கிற இடத்துல கூட புதுசாக பேபி ஹேர் வந்து முளைச்சி வரும். டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வந்து சுத்தமாகவே உங்களை விட்டுட்டு போயிடும். கருவேப்பிலையில் வந்து நிறைய அயன் கண்டென்ட் இருக்கனால உங்களுக்கு வந்து தலைமுடிய வளர்ச்சிக்கு கருமையாக வளர்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக எனக்கு இருக்குங்க. கருஞ்சீரகமும் வெந்தயமும் அதே மாதிரி தான் உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வர மாதிரி நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு 2 ரூபா பேக்கெட் வந்து சேர்த்திங்கனாவே உங்களுக்கு போதுமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை போட்டு நல்லா கிளறி வச்சுக்கலாங்க. இது நல்லா ஆறுன பின்னாடி நம்ம மூடி போட்டு மூடி வச்சாகணும். இது வந்து ஓரளவுக்கு நல்லாவே உங்களுக்கு நல்லா ஆறிடுச்சு. நீங்கள் அப்படியே அது ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 8 மணி நேரமாவது நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இல்லை அப்படின்னா ஓவர் நைட் விட்டிங்கன்னா இன்னுமே நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த இரும்பு கடாயிலே நீங்கள் அப்படியே விட்டுறலாங்க. விட்டுட்டு அப்படி வாரத்தில் 2 நாள் வந்து மறுபடியும் நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் 8 மணி நேரம் தான் வச்சுருந்தேன். இந்த மாதிரி வந்து நல்லா அந்த இரும்பு கடாயில் வந்து ஒட்டி வந்துருச்சு. கலர் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதாவது லைட்டு பிளாக்காக தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து 1 hour கழித்து பார்க்கும்போது உங்கள் தலை முழுசும் நல்லாவே கருப்பாக மாறிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதை வந்து நம்ம லோ ஹீட்டில் வந்து நம்ம கிளறும் போது 2 ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நான் கிளறினேன். அதை வந்து நான் சொல்ல மறந்துட்டேங்க. நீங்கள் வந்து கிளறும் போது அந்த 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறுங்க. கிளறிக்கிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம வந்து டை போட வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படும், உங்களுடைய ஹேர் வந்து லாங்காக இருக்கா ஷார்ட்டாக இருக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவை கிடையாது. ஹாட் வாட்டர் மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கொதி தண்ணியாக நல்லாவே இருக்கணும். இதில் வந்து நல்லா நம்ம டை போடுற அளவுக்கு அந்த சுடு தண்ணியை வந்து நல்லா போட்டு நல்லா கிளறி வச்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு பதம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கிளறி வச்சுக்கோங்க. ஆனால் ரொம்ப தண்ணியாக மட்டும் கிளறிடாதீங்க. ஃபுல்லாகவே தலையிலேருந்து அப்படியே வந்து உங்களுக்கு வடிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் கிளறிக்கலாம். இப்போ வந்து நமக்கு ரெடியாகி வச்சுட்டோம். இதில் வந்து நம்ம உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு இருந்துச்சுன்னா போதும். நல்லா தலையில் வந்து உங்களுக்கு நல்லா பிடிச்சிக்கோங்க. தலையில் வந்து ஆயில் வந்து இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆயில் இல்லாமல் ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா வந்து அதை க்ளீனாக தொடச்சி எடுத்துட்டிங்கன்னாவே போதும். முடியை வந்து நல்லா ரெண்டு ரெண்டாக வந்து பிரித்து எடுத்து நல்லா வந்து உங்களுக்கு உச்சியில் இருந்து நல்லாவே வந்து இந்த ஹேர்டையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் மட்டும் விட்டுட்டு நீங்கள் தலையை வாஷ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய முடி வந்து நல்லாவே கருப்பாக இருக்கும். இப்போ நிறைய கிரே ஹேர் இருந்துச்சு அப்படின்னா அதாவது ஒரு தடவையிலே வந்து உங்களுக்கு கருப்பாக மாறுறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மி. அப்போ வந்து உங்களுக்கு 4 டைமாச்சும் நீங்கள் போட்டு ஆகணுங்க. உங்களுடைய கிரே ஹேர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு டக்குன்னு வந்து உங்களுக்கு பிளாக் கலர் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் வந்து அல்லது 1 ஹவராவது விட்டுட்டு நல்லா காஞ்ச பின்னாடி சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.